Hi friends, Thalapathy Parandur மக்களை சந்திக்கிறதுக்கு மார்னிங்கே கார்ல கிளம்பிட்டாரு. அண்ட் தளபதியோட விருப்பம் பார்த்தீங்கன்னா கேம்பெயின் வேன்ல இருந்து பொதுமக்களை பொது வெளியில சந்திக்கணும் அப்படின்றது தான். ஸோ அதுக்காக புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் நேற்று மிட் நைட் வரைக்குமே போலீஸ் கிட்ட வாக்குவாதம்லாம் பண்ணி பார்த்தாரு. பட் ஆனால் காவல்துறை சார்பா அதுக்கு அனுமதி கொடுக்கல. மண்டபத்துல சந்திக்க தான் அனுமதி அப்படின்ற மாதிரி உறுதியா சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலுமே thalapathy மண்டபத்திற்கு உள்ள போகாம மண்டபத்திற்கு வெளியிலே நின்று அந்த கேம்பெயின் வேன்ல இருந்து பேசலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்காராம். அண்ட் தளபதியை சந்திக்கிறதுக்காக பதிமூணு கிராமத்தை சேர்ந்த மக்கள் யாருமே வேலைக்கு போகலையா. எல்லாரையுமே மண்டபத்திற்கு அழைச்சிட்டு வர்ற வேன்லாம் ஏற்பாடு பண்ணிருக்கு. அண்ட் நேரடியா போராட்ட களத்திற்கே thalapathy வரணும் அப்படின்ற மாதிரி காவல்துறைக்கு எதிராக பரந்தூர் மக்கள் போராடியும் பார்த்துட்டாங்க. அதாவது நேரடியா போராட்ட களத்திற்கு வர்றதுக்கே அனுமதி கொடுங்க, ஏன் அவரை பார்த்து பயப்படுறீங்க அப்படின்ற மாதிரி இந்த ஊர் மக்கள் பேசுறத பார்க்க முடியுது. அண்ட் போலீஸ் தளபதிக்கு கொடுத்த அபிஷியல் லெட்டர்ல எக்ஸாக்டா பதினொன்று டு பன்னெண்டரைக்கு நீங்க மக்களை சந்திக்கிறதுக்கு அனுமதி அப்படின்ற மாதிரி தான் டைமை மென்ஷன் பண்ணிருக்காங்க. சோ thalapathy பேசுறதுக்கு ஒன் ஹவர் தான் டைம். அண்ட் மண்டபத்திற்கு வர்ற மக்களுக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பா ஸ்நாக்ஸ், வாட்டர் பாட்டில் தான் ரெடி பண்ணிருக்காங்க. மொத்தமா கிராம மக்கள் ரெண்டாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. அண்ட் நிறைய விவசாயிகள் நெற்கதிர்களோட தளபதியை பார்க்க வராங்க. அண்ட் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேலாக இந்த போராட்டம் நடக்குதான். சோ thalapathy வந்து இதுக்கு ஒரு தீர்வு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஊர் மக்கள் எதிர்பார்க்கறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்ச நேரத்துல thalapathy ரீச் ஆயிடுவாரு. சோ என்ன பேச போறாரு, அது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.